டேய், என்ன மாப்பிள்ள, பொழுது வெஞ்சி எவ்வளோ நேரம் ஆகுது? வீட்டை விட்டு வெளியே வருவோன்னு பார்த்தா இப்படி ஆலமரத்தை சரிச்சு போட்ட மாதிரி படுத்துன்னு கிடக்குற. என்ன ஆச்சு மாப்பிள்ள உனக்கு?
யாரு கபாலி அண்ணனா? வாங்க அண்ணா வாங்க. வெளிய போகவே பிடிக்கல அண்ணா. வாழ்க்கை மேலேயே ஒரு வெடி போகுது, அதான் வெளியே போல.
என்னது, வாழ்க்கை மேலேயே ஒரு வெறுப்பாயிடுச்சா? அதெல்லாம் சரி, இப்படி பாய கூட போடாம கட்டாந்தரையில் படுத்துனுக்குறிய, உடம்புக்கு என்ன ஆகுறது? வாலிப புள்ள நாளைக்கு ஏதாவது வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
இந்த பாழா போன உடம்புக்கு பாய் போட்டா என்ன போடலன்னா? அட போங்கண்ணே.
ஏய், என்னடா வந்தது ஒரே சோகமா பேசினுக்கிற? அடிச்சி எந்திரிச்சு உக்காரு முதல்ல.
அட போங்கண்ணே, வெளியே போகவே பிடிக்க மாட்டேங்குது. வாழ்க்கை மேலேயே ஒரு ஈடுபாடே இல்லைண்ணே.
எது, வாழ்க்கை மேல ஒரு ஈடுபாடு இல்லையா? நீயே ஒரு குள்ளப்பாடு, உனக்கு என்ன ஈடுபாடு? நீ நல்லா இருக்கிறவங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்குது. கம்பளி பூச்சி தலையை வச்சு நீ கருத்து வேற பேசினுக்கிற.
பொண்ணுங்க நம்ம போனா அப்படியே நம்மளை பார்த்து கண்ணிலே வலை வீசணும். அதை விட்டு விட்டு நான் எதுனா பண்ற போறேன்னு அதுங்க வேகமா வலை வீசின்னு ஓடுதுங்க. பொண்ணுங்க எல்லாத்துலாம் ஒரு வாழ்க்கை என்ன? நம்மளை பொண்ணுங்க எப்ப திரும்பி பார்க்க மாட்டேருந்தோம். நம்ம வாலிப வயசு வேஸ்டா போச்சு என்ன. எனக்கு வாழவே பிடிக்கல, தற்கொலை பண்ணிக்கலாமான்னுக்கிறேன் பேசாம.
பின்ன இருக்காதா பின்ன? இப்படிப்பட்ட ஒரு ஜந்து நம்ம கிட்ட வருது, இதுகிட்ட இருந்து எப்படி தப்பிப்போன்ட்டு எல்லா பொண்ணுங்களும் யோசிக்க தான் செய்யும். நல்லா இருக்கிறவங்கள பார்த்தாவே 4 அடி நவுந்து போறாளுங்க. உன்ன மாதிரி ஆளுங்களை பார்த்தா என்ன பண்ணுவாளுங்க? பயப்படுதான் செய்வாளுங்க. என்ன பண்ணுறது வேற?
அடப்பாங்க என்ன, உங்ககிட்ட சொன்னா எதுனா ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லிங்கன்னு சொன்னா கடைசியில என் மனசு ஏற்கனவே புண்பட்டு இருக்குது, அதை சொரிஞ்சு விட்டு வேடிக்கை பாக்குறீங்க. அடே நீங்க ஒண்ணு உங்ககிட்ட போய் சொன்ன மாதிரி ஆயிப்பாங்க.
எது, நான் ஒரு ஐடியா தரணுமா? அது தெரிஞ்சா நான் ஏன் கல்யாணம் ஆகாம இவ்வளோ நாள் சுற்றி நிற்கிறேன்? எனக்கே ஒரு ஐடியா யாராவது கொடுப்பாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லை நீ வேற ஐடியா கேட்குறியா? சரி சரி சொல்கிறேன். என்னையும் ஒரு பெரிய மனுஷனா நம்பி ஒரு ஐடியா கேட்குற. அது ஒன்றும் இல்லைடா, இந்த காலத்து பொண்ணுங்க எப்படின்னா நல்லவனை ஏறு எடுத்து கூட பார்க்காதுங்க. நாசமாக போனவன் பின்னாடி 4 பொண்ணுங்க எப்பவுமே சுற்றி நிற்குங்க. அதுங்க ஏன் சுற்றுதுன்னு அதுங்களுக்கும் தெரியாது, நமக்கும் புரியாது. அதனால நீ என்ன பண்ற, இந்த கம்பளி பூச்சி தலையெல்லாம் வெட்டிட்டு நாலுலேருந்து டீக்கா தலை வரைக்குன்னு நல்லா பவுடர் கிவுடர்னு அடிச்சுக்கின்னு நல்லா ட்ரெஸ்ஸை பண்ணிக்கா. கையில் ஒரு செல்போன் எடுத்துக்கின்னு பொண்ணுங்க இருக்கிற காலேஜ் பக்கமாக போ, இல்லை பஸ் ஸ்டாப் பக்கம் போ, இல்லை காலேஜ் பக்கம் போ, ஏதாவது ஒரு பக்கம் போயிட்டு பொண்ணுங்களை அப்படியே லுக்கு விடுற மாதிரி பண்ணு. அது மட்டும் இல்லடா, நீ நல்ல பையன் தெரியறதுக்கு அடிக்கடி கோயில் பக்கம்லாம் போய் பாரு. சில பொண்ணுங்களுக்கு சாமி சென்டிமெண்ட் அதிகம். கோயில் பக்கம்லாம் வரானே இவன் நல்ல புள்ளையா இருப்பானு உன்னையே நம்பி ஏமாறுவானுங்க. அந்த மாதிரி பொண்ணு இருந்தாலும் பின்னாடி போய் பிடிச்சின்னு சுத்து. அப்பயாச்சும் உனக்கு பொண்ணுங்க கரெக்ட் ஆகும்டா. அது மட்டும் இல்லை, இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு ஐஃபோன் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதையும் வாங்கி கையில் வச்சுக்கோ. வச்சுட்டு நீ பாட்டு சுற்றுனா அப்புறம் பொண்ணுங்களாம் ஈஸியாக உனக்கு மடியும் மாப்பிள்ள. அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு நீ கஷ்டப்பட்டுன்னு ஃபீல் பண்ணின்னு படுத்துனுக்குற?
அப்படியா மாமா? ஐயோ, இப்படிலாம் பண்ணா பொண்ணுங்க கவலை ஆகுமா? அது முதலே எனக்கு தெரியாம போச்சே மாமா. தெரிஞ்சிருந்தா நான் அப்பயே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்நேரம் பொண்ணுங்களை நான் உஷார் பண்ணிட்டே இருப்பேன் மாமா. இருக்குதா மாமா, ஒரு வயசு மூத்த மாமா கிட்ட ஐடியா கேட்கணும்னு சொல்றாங்க.
எது இதுக்கு தான் ஒரு மாமா வேணுமா? பத்தியா, இதுக்கு என்ன மாமா வாங்கிட்டியா? ஆரம்பத்தில் நான் அவனை மாப்பிள்ளைன்னு சொன்னேன். பொண்ணுங்க மேட்டருக்கு ஐடியா கொடுத்ததுனால என்னை மாமாவை ஆக்கிட்டேன். இதுக்கு தான் உன்னை மாதிரி புறம்போங்கெல்லாம் ஐடியா கொடுக்கக்கூடாதுன்னு. சரி சரி, நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணு. அதுக்கப்புறம் லைஃபே மாறும் பாரு.
அடுத்த வாட்டி பார்த்தா உங்களை நான் பொண்ணு கவர் பண்ணிட்டு பொண்ணோடு தான் மாமா பார்ப்பேன். இது நிச்சயம் மாமா. இப்பயே சொல்ல சொல்லியே மனுஷரே அக்கா கட்டி படிக்குது மாமா.
உயர் கூட மண்டைய நம்ம சொன்னதை கேட்டுட்டு அப்படியே பயங்கர எஃபெக்டாக போயிட்டு இருக்கான். இந்த நாய் எங்கே போய் அடி வாங்க போகுதுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு காலேஜ் பக்கத்தில் போய் நிற்கும், அப்படின்னா லேடிஸ் ஹாஸ்டலில் நிற்கும். நல்லா இருக்கிற பொண்ணு பின்னாடி போய் 4 அடி வாங்க போகுது இது. இவன் போகிற வேகத்துக்கு இவனை மாவு கட்டு போட வச்சு மல்லாக்க படுக்க வைக்க போகிறாங்க. அது கன்ஃபார்ம் தான். போகிற வேகத்துக்கு உனக்கு கஞ்சி காசை போகிறாங்கடி.